குறிப்பிட்ட ஜாதி ஓட்டை நம்பி தான் தவெக இருக்கா?
விஜய் அவங்க கட்சியில இருந்து இப்போ மாவட்ட செயலாளர்களாக நியமிக்கப்பட்டிருந்து உங்க மன்றத்தில் யார் யார் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அவங்கள கூப்பிட்டு தான் அவங்க மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நேர்காணல் வச்சு இவங்க உங்களுக்கு தான் மாவட்டம், அங்கே நீ எந்த ஜாதி, நீ எந்த மதத்தை சார்ந்தவன், நீ இந்த மதத்தில் இருந்தியா அப்படிங்கிற எந்த கேள்வியுமே அங்கே கேட்கப்படல. தனித்து நிற்க நிற்க ஒவ்வொரு தேர்தலையும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நிறுத்தப்படுகிற அந்த வேட்பாளர் வந்து ஏழை ஆயிடுவான். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் முடிந்து அந்த அறிவிப்பு வரச்சுமே விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் நாடாளுமன்றத்துக்குள் இருப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்தவங்க நாடாளுமன்றத்துக்குள் போவாங்களான்னுட்டு வாய்ப்பே இல்லை. தமிழகத்தை பொறுத்த மட்டில இப்போ வந்து இளைஞர்களுடைய அந்த ஒரு மாற்றம் தான் தேவைப்படுது. அந்த மாற்றத்தை விஜய் மிக துல்லியமா கட்டமைச்சிட்டு போறாரு. ஜான் அவங்கள குறித்து சொல்லும் பொழுது இந்த பத்திரிகையாளர் சொல்லுவார், காசு வாங்கிட்டு தான் அவர் பேசிட்டு இருக்கிறார். அப்ப இந்த பத்திரிகையாளரும் காசு வாங்கிட்டு தான் பேசுறார். இளைஞர்களை பொறுத்த மட்டில் ஒரு மாற்று அரசியல் இங்க தேவை. நம்ம அறுபது வருஷம் திமுக அதிமுகவுக்கு இந்த ஆட்சியை கொடுத்து பார்த்துட்டோம். அதுல விமர்சனங்கள் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு, எதுவுமே ஒரு முடிவு எட்டல. அப்படிங்கச்சமே அவங்க விஜயை தேர்ந்தெடுக்கக்கான வாய்ப்பு இருக்கு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு எழுத்தாளர் திரு இன்பா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் தமிழ், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க?
ரொம்ப நாளைக்கு பிறகு உங்களை சந்தித்திருக்கேன்.
ஆமாம், நான்
உங்களுடைய கேள்விகள் எல்லாம் நான் பல பிரபலங்கிட்ட நீங்கள் கேட்குறத பார்த்து ரொம்ப வியந்திருக்கிறேன்.
ஓகே ஓகே சார்.
அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
இப்போது தவெக ரிலேட்டபுளாக சில கேள்விகள், அதில் தான் இப்போ உங்கள்கிட்ட வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த நேர்காணல். தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சில ஜாதியினுடைய ஓட்டுகளை நம்பி தான் டிவிகே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தில் வந்து இயங்கிட்டு இருக்கு. ஆனால் விஜய் அவர்களுடைய மாநாடு ஸ்பீச்லேருந்தே பார்த்தோம் அப்படின்னா, தவெகவை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஜாதி பின்புலம் எதுவுமே கிடையாம முழுக்க முழுக்க மக்கள், தமிழர்கள் இதனுடைய நலம் சார்ந்த பணிகளை நோக்கி தான் இயங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த தான் அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ குறிப்பிட்ட ஜாதி ஓட்டை நம்பி தான் தவெக இருக்கா? ஏன்னா சில தேர்தல் வியூக வகுப்பாளர்களுடைய நேர்காணல்கள் நீங்களும் பார்த்துருப்பீங்க.
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
ஓகே, அப்படி பார்க்கும்போது அந்த ஜாதி ஓட்டை நம்பி தான் டிவிகேவா எப்படி?
ஜாதி ஓட்டை நம்பி டிவிக்குன்னு ஒரு ஜாதியை மையப்படுத்தி ஒரு ஆள் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு மூத்த பத்திரிகையாளர் அல்லது ஊடகவியலாளர்னு பேசப்படுற ஒரு ஆள் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய பேரை குறிப்பிடக்கு நான் விரும்பலை. ஆனால் அவர் பேசுறது எல்லாமே அவர் அவர் சார்ந்த ஜாதி, மற்றவங்க ஜாதி. அதுக்குள்ள பின்னணி என்னன்னா, ஒருத்தனை நம்ம வந்து பலகீனப்படுத்தணும்னா ஏதாவது ஒரு அவனை சார்ந்து ஒன்று பதிவிடணும். இப்போ எனக்கு சார்ந்து நீ பலர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நான் பலவீனப்படுத்தணும், என்னுடைய ஜாதியை முன்னிலைப்படுத்தணும், இல்லை என்னுடைய மதத்தை முன்னிலைப்படுத்தணும், இப்படி தான் பண்ணணும். இதை அந்த ஊடகவியலாளர் செய்துக்கிட்டு இருக்கிறாரு. அது அவரை அவரே அவரே நான் ஒரு ஊடகவியலாளர் அவரே சொல்லிக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் பேசுறதுல பாதிக்கு மேற்பட்டது பொய். அதை நம்ம அதுக்கு விளக்கமாக பின்னால் பேசுவோம். ஆனால் விஜய் அவங்களுடைய கட்சியில வந்து ஜாதி அடிப்படையில் போகுதான்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக அது ஜாதி அடிப்படையில் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் அவங்க கட்சியிலேருந்து இப்போ மாவட்ட செயலாளர்களாக நியமிக்கப்பட்டிருந்து அதை அறிவிச்சிருக்காங்க. அறிவித்து அது செயல்பட்டுட்டு இருக்கு. அந்த மாவட்ட செயலாளர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மன்றத்தில் யார் யார் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அவங்கள கூப்பிட்டு தான் அவங்க மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நேர்காணல் வச்சு இவங்க உங்களுக்கு தான் மாவட்டம், அங்கே நீ எந்த ஜாதி, நீ எந்த மதத்தை சார்ந்தவன், நீ இந்த மதத்தில் இருந்தியா அப்படிங்கிற எந்த கேள்வியுமே அங்கே கேட்கப்படல. நீ இயக்கத்துக்காக பாடுபட்டியா, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு உன் மனசுல எண்ணம் இருக்கா, இந்த தமிழகத்துல ஒரு மாற்று அரசியலை கட்டி அமைக்கணும் அப்படின்னு இளைஞனா நீ விரும்புறியா, அப்ப என் கூட சேர்ந்து வா. இதுதான் அங்க களமையை தவிர அந்த அந்த குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட மாதிரி அங்கே ஜாதியை மையப்படுத்தியோ அல்லது வேற ஏதோ பற்றியோ அங்கே இல்லை. அப்படி ஜாதியை மையப்படுத்தி வச்சிருந்தா அவங்க அந்த அஞ்சு கொள்கை தலைவர்னு வச்சிருக்காங்களே, அந்த கொள்கை தலைவர்ல யாராவது ஒரு குறிப்பிட்ட ஜாதி இந்த ஜாதி இந்த ஜாதியை மையப்படுத்தி தான் நாங்கள் வச்சிருக்கோம்னு அவங்க சொல்லலை. அவங்களுடைய கோட்பாடுகளை மையப்படுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு தான் அதில் அவங்க தெளிவாக எடுத்து வச்சிருக்காங்க. அதுபோல் நீங்கள் குறிப்பிட்ட ஒரு அந்த வார்த்தை சரியான வார்த்தை. விஜய் அவங்களுடைய மாநாட்டில் அவர் பேசினது, அந்த மாநாட்டில் மட்டும் பேசல, அந்த கட்சி எங்கெங்கெல்லாம் தன்னுடைய நகர்வுகளை பதிவு செய்தா அங்க எல்லா இடத்துலையுமே அவங்க தெளிவா பேசுறாங்க. இங்க ஜாதி கிடையாது, இங்க மதம் கிடையாது, அந்த உணர்வு உனக்கு இருக்குன்னு நீ அப்படியே போயிரு, இங்க இந்த கட்சிக்குள்ள நீ வேண்டாம் அப்படிங்கிறத அவங்க தெளிவா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது அந்த ஊடகவியலாளர்கள் ஒரு அந்த கட்சி சார்ந்த விஷயங்களை பார்த்துக்கிட்டு அவர் பேசணும்.
ஓகே, ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சீமானும் விஜய் அவர்களும் சேரணும் சேரணுங்கிறத தொடர்ச்சியாக அவருடைய நேர்காணல்ல குறிப்பிட்டே வந்துகிட்டு இருக்காரு. சீமான் அவர்கள் சமீப நாட்களா பெரியார் அவர்களை வந்து நிறைய வந்து திட்டிகிட்டே இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் சேரணும் அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான விஷயங்கள்ல என்ன லாபம் இருக்கு?
சேரணும் அப்படின்னா இப்போ வந்து சீமான் அவங்கள பொறுத்த மட்டும் அவங்க கட்சி துவங்கியில இருந்து இதுவரை சட்டமன்றத்துக்குள்ள அவங்க யாரையும் கொண்டு போக முடியல. அவங்க ஆமா ஒரு இடத்துலையும் கொண்டு போக முடியல.
பார்லிமெண்ட்லயும் போக முடியும்.
அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. நான் தனித்து நிற்கிறேன் தனித்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. தனித்து நிற்க நிற்க ஒவ்வொரு தேர்தலையும் இருநூத்தி முப்பத்தி நாலு ஏழைகளைத்தான் நம்ம உருவாக்கிட்டு இருக்கிறோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே நிற்க நிறுத்தப்படுகிற அந்த வேட்பாளர் வந்து ஏழை ஆயிடுவான். எப்படிதான் இருந்தாலும் அவன் தேர்தல் களத்துல போட்டியிடும் போது அவன் அதுக்கெல்லாம் செலவு பண்ணணும், எங்கிருந்து அவன் ஃபைனான்ஸ் புரட்டுவான், இது எதுவுமே கணக்கிடப்படல. ஒரு அரசியல் எப்படின்னா ஒரு ஆத்துல போகுதுன்னு வச்சோங்களேன், ஆறு போகுது, அதுல வந்து ஆத்துக்குள்ள போய் நம்ம நீந்தி அந்த ஆத்துல எந்த அந்த எந்த கோணத்துல அந்த தண்ணி போகுதோ அதை மையப்படுத்தி மீன் பிடிக்கணும். இது கரையில இருந்து தூண்டில போட்டுட்டு நான் மீனை பிடிக்கிறேன் மீனை பிடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு சித்தாந்தமா தெரியல. ஆனா விஜயை பொறுத்த மட்டும் வந்து அவங்க தெளிவா வந்திருக்காங்க, நான் முதல்வர் நாற்காலியில உட்காரணும், இந்த மக்களுக்கு மாற்று அரசியலை செய்யணும். நீங்க வேணா குறிப்பை எடுத்துக்கோங்க, வருகின்ற சட்டமன்ற தேர்தல் முடிந்து அந்த அறிவிப்பு வரச்சுமே விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் நாடாளுமன்றத்துக்குள் இருப்பாங்க.
ஆனால் நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்தவங்க நாடாளுமன்றத்துக்குள் போவாங்களான்னுட்டு அந்த குறிப்பிட்ட நபர் நமக்கு உறுதி சொல்லணும். இவங்க போயிருவாங்கப்பா, அங்க போய் உட்கார்ந்துருவாங்கன்னுட்டு சொல்லணும். அதுக்குள்ள வாய்ப்பே இல்லை. இல்லாம அப்போ என்ன செய்யணும்? நமக்கு தனிச்சு நின்னா நம்மளால போக முடியாது. ஸோ அதனால விஜயும் இவரும் சேர்ந்தாச்சுன்னா நல்லா இருக்கும். ஆனா விஜயும் இவரும் சேரக்கூடிய அந்த அந்த சூழலே இல்லை. அதுக்குள்ள சூழலே, ஆமா ஜீரோ தான்.
ஜீரோ தான்,
அதுக்குள்ள சூழலே எப்படின்னா விஜய் அவங்களுடைய கோட்பாடுகள் வந்து வந்து வேற. எப்படின்னா பெரியாரை எடுக்கிறாங்க, காமராஜை எடுக்கிறாங்க, இப்படி நிறைய பேர் அவங்க எடுத்திருக்காங்க. அப்படி எடுத்துக்கிட்டு பயணிக்கக்கூடிய அந்த களத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பெரிய பெரிய தலைவர்கள் என்னென்ன நல்லது செஞ்சிருக்காங்க. இப்ப அவங்க திராவிட கட்சி வந்து எதிர்ப்பு, திமுக வந்து விஜய் அவங்க வந்து எதிர்க்கிறாங்க. ஆனா திமுகவில் இருக்கக்கூடிய அண்ணா என்ன நல்லது சொல்லியிருக்காங்க, அதை ஏத்துக்கணும். அப்போ அந்த கட்சியில் நமக்கு நல்ல விஷயங்கள் என்ன இருக்கோ அதை ஏத்துக்கணுங்கிற கோட்பாடுல போடுறாங்க. ஆனா சீமான் அவங்களுடைய செயல்பாடு அப்படி இல்லை. பெரியார் எதிர்ப்பு என்கின்ற களத்துல பெரியார் செய்த நல்ல விஷயங்களை அவங்க எதுவுமே பார்க்கல, அதை வந்து எதுக்கணும், பெரியார்னாலே எதிர்த்தரணும் அப்படிங்கிற ஒரு களத்துக்குள்ள அவங்க போயிட்டாங்க. அப்ப இங்கேயே முரண்பாடு தெளிவாக உங்களுக்கு தெரியுது. இந்த முரண்பாடுகள் வந்து இந்த ரெண்டு பேரும் இணையக்கூடிய ஒரு களத்தை உருவாக்குவதா இல்லை. அது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா டோட்டலி, அதாவது நீங்க விஜய் அவங்கள பின்னால பயணித்து கொண்டு இருக்கக்கூடிய பெரும்பாலான அந்த சகோதரர்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த சகோதரர்களை நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய சித்தாந்தம் அப்படியே விஜய் எதை கையில எடுத்து வச்சிருக்காரோ அதை எடுத்துக்கிட்டு தான் அவங்க ஓடிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேற எந்த இதுவுமே தெரியல. தமிழகத்தை பொறுத்த மட்டில இப்போ வந்து இளைஞர்களுடைய அந்த ஒரு மாற்றம் தான் தேவைப்படுது. அந்த மாற்றத்தை விஜய் மிக துல்லியமா கட்டமைச்சிட்டு போறாரு. ஆனால் சீமான் அவர்கள் குறிப்பிடுகின்ற அந்த மாற்றம் ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்கத்தை எதிர்ப்பதோ ஒரு தலைவர்களை எதிர்ப்பதோ அதுதான் தமிழ் தேசியம் அப்படிங்கிறது கட்டியமைக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஆமா, ஒரு ஏமாற்றம் எல்லாருடைய மனசுலயும் இருந்துகிட்டு இருக்கு.
ஏமாற்றம் தான்.
அதனாலதான் இவங்க ரெண்டு பேரும் சேரக்குள்ள வாய்ப்பு இல்லை.
ஓகே, இந்த பக்கம் வந்து பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வந்து எப்பவுமே ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே,
பிஜேபி அவங்க ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் ஒரு ரெண்டு விஷயம்தான். அவங்களுக்கு வந்து இப்போ வந்து எப்படியாவது தேர்தலில் வந்து வெற்றி பெறணும். அதுக்கு விஜய் அவங்கள உள்ள எடுத்துக்கிட்டா தங்களுக்கான ஒரு களம் இருக்கும் அப்படின்னுட்டு அவர் பலியாடு மாதிரி அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு பலியாடு மாதிரி
ஆனால் அரசியல் களத்தில் வந்து விஜய் அவங்களும் அவங்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்களும் மிக தெளிவான ஒரு பாதையை எடுத்துட்டு தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. நீங்க ஜான் அவங்கள குறித்து சொல்லும் பொழுது இந்த பத்திரிகையாளர் சொல்லுவார், காசு வாங்கிட்டு தான் அவர் பேசிட்டு இருக்கிறார். அப்ப இந்த பத்திரிகையாளரும் காசு வாங்கிட்டு தான் பேசுறாரு. அவர் இலவசமா வந்து யாருக்கும் அவர் பேசுனதோ அல்ல உண்மையிலேயே மக்கள் மாற்றம் அடையணும் அதனால நான் இது போன்ற கருத்துக்களை பதிவிடுறேன், நான் தேர் அதை தேர்தல் சார்ந்த விஷயத்தை எடுத்து வைக்கிறேன்னு அவர் எந்த இடத்துலயும் இல்லை. அவரை பத்தி ஏதோ ஒரு கிராம் தங்கம் வாங்கினாரு, அதை தேய்ச்சி பார்த்தாரு அப்படிங்கிற கதைகள்லாம் பரவலா பேசப்படுது.
ஸ்டிங் ஆப்ரேஷன்ல.
ஆமா, அப்படிப்பட்டவர் வந்து ஜான் அவங்கள விமர்சிக்கிறாரு. ஆனால் அங்க நீங்க வந்து அந்த களத்துக்குள், அதாவது விஜய் அவங்களுடைய பனையூர் அந்த அலுவலகத்திற்குள்ள நீங்க போனீங்கன்னா அங்கு ஒரு பெரிய பயிற்சி பற்றியே நடக்குது. அதாவது எப்படி நம்ம அரசியல் பண்ணணும், யார் யாரை நம்ம இந்த அரசியலுக்குள்ள கொண்டு வரணும், அதுல நேர்மையா இருக்கவங்க யாரு அப்படின்னு ஒரு தேர்வு பண்ணி தான் அவங்க ஒவ்வொரு இடத்துக்கும் ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த திட்டமிடுதல் வந்து வெளியே தெரியாம இருக்கலாம், பட் அது வந்து வெளியே வரும்பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருங்கிறது நிஜம்.
ஓகே, அப்ப சீமானுடைய மாற்றம்னு நினைக்கிறது ஏமாற்றம் தான்.
கண்டிப்பா ஏமாற்றம் தான். அது வந்து இப்ப தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சீமான் அவர்கள் அதே மாதிரி வாக்குகள் வாங்குவாங்க. அதுல நம்ம பெருசா ஒன்றும் அந்த வாக்கு வங்கி குறைஞ்சிருந்தா நான் பேச வரல. அதே வாக்குகள் வாங்குவாங்க. ஆனா சட்டமன்றத்துக்குள்ள போவாங்களா இல்ல? இப்போ ஒரு கட்சி தொடங்கி அந்த கட்சி டிராவல் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருக்க எல்லாருக்குமே ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும், நமக்கு ஒரு பதவி கிடைக்கணும், அந்த பதவி வச்சு நம்ம மக்கள் சார்ந்த பணியை பண்ணலாம், இல்லை நம்ம சார்ந்த பணிகளை பண்ணலாம். இது ரெண்டு தான் அரசியல் சித்தாந்தம். இவங்க அப்படிதான் நினைச்சுக்கிட்டு எல்லாருமே இந்த கட்சியில டிராவல் ஆகுங்க. ரெண்டாயிரத்தி பத்துல ஆரம்பிக்கப்பட்ட கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துருச்சு. இந்த பதினஞ்சு வருஷத்துல யாராவது ஒரு ஆளு ஒரு பதவியை கிடைச்சிச்சு, அவங்க வந்து ஒரு கட்சிக்காக எங்க ஒரு இடத்துல போய் அவங்க அடையாளமா உட்கார்ந்துட்டாங்க. இல்ல, நம்ம வெளியே இருந்து தான் கத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு சட்டம் போடுறதும் ஒரு மற்றபடி மக்களுக்கான நலத்திட்டங்களை பண்றதுன்னா ஒரு அதிகாரம் தேவை. அந்த அதிகாரத்தையே பெறாம நான் சும்மா சும்மா நான் தனித்தான் நிற்பேன், நான் தனித்தான் நிற்பேன்னா அது என்ன கணத்துல போய் முடியும்? அப்படித்தான் இப்ப சீமான் அவங்களுடைய நிலைமை ஆகி போச்சு. அது
கொஞ்சம் கொஞ்சமா தானே வளர முடியும்.
கொஞ்சம் கொஞ்சமா வளரச்சுமே அதுல இருக்க கட்சிக்கார அந்த தொண்டர்கள் அத்தனையுமே வயசாகி போவாங்க. இப்படித்தான் பல கட்சிகள் அழிஞ்சு போச்சு. அவங்க வந்து எங்க நாங்க வந்து ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படிங்கிற சமயம் ஒரு ரஜினிகாந்த் அவங்கள எடுத்துக்கோங்க. அவங்க பாட்சா காலத்துல சொன்னாங்க அவங்க வந்து அரசியலுக்குள்ள வந்தா பெரிய மாற்றம் இருக்குன்னு. ஆனா அதுக்கு பிறகு இல்ல இந்த வாரம் அந்த வாரம் இந்த வாரம்னு சொன்னாங்க. அவங்க கட்சி தொண்டர்கள் அத்தனை பேருமே வயசாயிட்டான். வயசாயிட்டு ஒரு காலகட்டத்தில் போய் நான் அரசியல் தொடங்குறேங்க சமயம் அவனே யோசித்தான், இந்த அரசியலுக்குள்ள நம்ம போய் வெற்றி பெற முடியுமான்னு. அப்புறம் ரஜினிகாந்த் அவங்க என்ன யோசித்தான்னு தெரியல, நான் அரசியலே வேண்டாப்பான்னு முடிவு எடுத்தாங்க, தப்பிக்கிட்டான். இங்க அப்படி இல்லை, ஒவ்வொரு தேர்தலையும் நீங்க பலிகாடாக்குறீங்க. அந்த தொண்டனை கொண்டு போய் அவனை தேர்தல் களத்துல நிக்க வைக்கிறீங்க, அவனை நீங்க போ களத்துல வைக்கிறீங்க. அந்த கட்சி தொண்டன் ஏழையா போயிட்டே இருக்கிறான். ஆனா நம்ம வசதியா ஆயிட்டே இருக்கோம். இதை நீங்க கண்கூடாகவே பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட சூழல்ல மீண்டும் மீண்டும் அதை செய்யும் பொழுது இந்த கட்சி சோர்வடைந்து என்பது இயற்கை தானே.
ஓகே, இன்னொரு ஒரு விஷயம் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து பெரிய ஒரு போட்டியா இருக்க போறது வந்து திமுகவினுடைய வாக்கு தான். அதிலிருந்து சதறக்கூடிய ஒரு வாக்கு அப்படிங்கிறது தான் விஜயினுடைய பிரிக்கக்கூடிய ஒரு வாக்கா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. ஏன்னா இங்க ஆட்சியை பிடிப்பதற்கு முப்பது பர்சன்டேஜ் வாக்கு வந்து தேவைப்படுது. அந்த முப்பது பர்சன்டேஜ் வாக்குல பிரதான வாக்குகள் டிஎம்கே ஏடிஎம்கே கிட்ட தான் இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் டிஎம்கே கிட்ட தான் அதிக வாக்குகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. அந்த டிஎம்கேவினுடைய வாக்குகள் எப்படி விஜய் பக்கம் திரும்பும்?
திமுகவுக்குன்னு ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்கு. அது நம்ம திமுக ஏடிஎம்கே ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்கு. இதுல மாற்று கருத்து இல்லை.
ஆனால் திமுகவும் சரி ஏடிஎம்கேயும் சரி கூட்டணி பலத்தை நம்பிக்கிட்டு தான் அவங்க எல்லாருமே பயணிக்கிறாங்க. இந்த கூட்டணி இல்லாமல் அவங்க எல்லாருமே தனிச்சு நின்னா யாரும் பெரிய வெற்றியை ஈட்ட முடியாது. இது உங்களுக்கே தெரியும். அதே சித்தாந்தத்தை தான் விஜய் அவர்களும் எடுத்திருக்காங்க. கூட்டணியில தான் நாங்கள், கூட்டணியோடு தான் எங்களுடைய களம் பயணிக்கும் அப்படிங்கிறத அவங்க தெளிவு, அதை முதல்ல இருந்தே அவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. அப்போ ஏதோ ஒரு கூட்டணி அவங்கள சார்ந்து வர இருக்கு. ஒருவேளை திமுகவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கூட நகர்ந்து விஜயோட கூட்டணி வைக்கக்கான வாய்ப்புகள் அமையலாம். நம்ம அரசியல் களத்துல எந்த இதுவுமே சொல்ல முடியாது. இன்னைக்கு காலையில மதிமுகவை சேர்ந்த வைகோ ஐயா வந்து திமுகல பேசிட்டு இருக்காங்க. அன்னைக்கு மாலையில போய் அதிமுகவோட அவங்க கூட்டணி அமைக்கிறாங்க. இது நம்ம பார்த்துருக்கோம் அரசியல் களத்துல. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியும் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு அரசியல் கட்சி வந்து இப்படிதான் கூட்டணியில போகும் அப்படின்னு கிடையாது. எங்களுடைய கோட்பாடுகள் வேற, ஆனா நாங்க வந்து கூட்டணியா ஒன்று சேருவோம் அப்படிங்கிறதெல்லாம் எல்லா அரசியல் கட்சியும் எடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ திமுக கூட பயணித்துட்டு இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து கடைசி வரை திமுக கூட தான் பயணிக்கும் நம்மால சொல்ல முடியாது. அந்த கூட்டணி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இன்னொன்னு பாத்தீங்கன்னா இளைஞர்களை பொறுத்த மட்டில் எல்லா மட்டத்திலே நீங்க எந்த மட்டத்துல போய் பார்த்தாலும் அவங்க ஒரு மாற்று அரசியலை தேடுறாங்க. எல்லா இளைஞர்களுமே ஒரு மாற்று அரசியல் இங்க தேவை. நம்ம அறுபது வருஷம் திமுக அதிமுகவுக்கு இந்த ஆட்சியை கொடுத்து பார்த்துட்டோம். அதுல விமர்சனங்கள் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு, எதுவுமே ஒரு முடிவு எட்டல. அப்படிப்பட்ட கட்டத்துல ஒரு மாற்றான ஒரு அரசியல் வந்துடட்டுமே அப்படிங்கச்சமே அவங்க விஜயை தேர்ந்தெடுக்கக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த இளைஞர்கள் மாறிட்டாலே ஒரு பெரிய மாற்றத்தை அது உருவாக்கி விடும். அந்த இளைஞர்களோட ஃபீல்டு ஒர்க்கும் உங்களுக்கு தெரியும். இப்போ நான் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலானவர் ஒரு அரசியல் களத்துல போய் நின்று அந்த ஒர்க் பண்றதுக்கும் ஒரு இருபத்தைந்து வயது இளைஞன் ஒர்க் பண்றதுக்கும் வேற வித்தியாசம். அவனுக்கான அந்த களம் வேற மாதிரி இருக்கும். ஸோ அவன் ஒர்க் பண்ண சமயம் வந்து அது விஜய்க்கான ஒரு பெரிய பூஸ்டா இருக்கும். கண்டிப்பா பாருங்க, அரசியல் களத்துல வந்து ஒரு பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் விஜய் கூட்டணிக்கு போவாரான்னா அது ஏடி அதை பிஜேபி இருக்கிறவரும் அங்க ஏடிஎம் கூட்டணியில விஜய் போவாராங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா கொள்கை எதிரி பிஜேபி அப்படின்ட்டாங்க. அதனால அதுக்குள்ள அவங்க போறது வந்து ரொம்ப கேள்விக்குறி. ஆனால் ஒரு எங்கேயோ ஒரு மாற்றம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அது தொல் திருமாவளவனா இருக்கலாம் அல்லது காங்கிரஸா இருக்கலாம், ஏதோ ஒரு ஷிஃப்டிங் இருக்கு. அந்த ஷிஃப்டிங் வந்து விஜய் அவங்களுடைய ஒரு பெரிய மாற்றத்திற்கு களமாக அமையும்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.